நம்மளுக்கு போலீஸ் பாதுகாப்பு எதுக்கு? நம்ம தான் உண்ணாவிரதம் நடத்துறதே கவர்மெண்ட்டுக்கு தெரியாது, அரசாங்கத்துக்கு தெரியாது.
உங்களுக்கு முதலிடம் கொடுப்பேன், உங்கள் கோரிக்கைகளை முதலடியா நிறைவேற்றுவேன் என்று சொல்லி பொய்யான ஒரு வாக்குறுதியை கொடுத்து நம்மளை எல்லாம் நம்ப வைத்த மிக மிக மோசமான, நான் என்ன சொல்வதென்றே தெரியவில்லை, அப்படி ஒரு நம்பிக்கை துரோகி.
வருடம் பல உழைத்து தேய்ந்த எங்களை பாரு, வாங்கும் சக்தி இழந்து மங்கும் கண்களை பாரு. வருடம் பல உழைத்து தேய்ந்த எங்களை பாரு, வாங்கும் சக்தி இழந்து மங்கும் கண்களை பாரு. விலைவாசி உயர்வும் இங்கே விண்ணில் பறக்குது, எங்கள் வேதனையை கேட்டு இந்த மண்ணும் அழுகுது. விலைவாசி உயர்வும் இங்கே விண்ணில் பறக்குது, எங்கள் வேதனையை கேட்டு இந்த மண்ணும் அழுகுது. மோப்பநாயும் கூட வாழ்வை ரசித்து ருசிக்குது, மோப்பநாயும் கூட வாழ்வை ரசித்து ருசிக்குது. மாதம் 2000 ரூபாய் எங்கள் பலத்தை குறைக்குது, மாதம் 2000 ரூபாய் எங்கள் பலத்தை குறைக்குது. கோட்டையிலே இருக்கும் முதல்வரே, நாங்கள் ஓட்டு போட்டு உயர்ந்த தலைவரே, வாக்குறுதி மறந்து போனதா, உங்கள் வாக்கு பெட்டி நிறைந்து போனதா?
தமிழ்நாடு சத்துணவு அங்கன்வாடி சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக வாழ்வா சாவா போராட்ட ஆயத்த மாநாட்டை நடத்தி அந்த ஆயத்த மாநாட்டின் முடிவான சாகும் வரை உண்ணாவிரத போராட்டத்தை 4 சங்கங்களின் சார்பாக இன்று 21ஆம் தேதி துவங்கப்பட்ட போராட்டம் மூன்றாவது நாளாக தொடர்கின்றது. இது எப்போதுக்கு முடியும் என்பது அரசினுடைய கையில் இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். சாகும் வரை என்பது எங்களுடைய போராட்டத்தின் இலக்கு. இதுவரை ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கிற மாதிரியான முயற்சி இல்லை. ஒரு 2:30 மணிக்கு செக்ரட்டரி கூப்பிட்டுருக்காங்க. அங்கே செல்கின்ற போது அங்கே நடத்துகின்ற பேச்சுவார்த்தையின் முடிவையொட்டி கூட்டமைப்பு அடுத்து என்ன செய்வது, அடுத்து எந்த விதமான அணுகுமுறையை கையாள்வது என்று முடிவெடுக்கவிருக்கின்றோம்.
எங்களை பொறுத்தவரை நாங்கள் முன்வைத்திருக்கக்கூடியது 3 கோரிக்கை. அனைவருக்கும் பொதுவான ஓய்வூதியம், ஓய்வூதியத்தை உயர்த்தி கொடுக்க வேண்டும், முறையான பென்ஷன் வழங்குவோம், முறையான காலமுறை ஊதியம் வழங்குவோம் என்றது இன்றைய அரசினுடைய தேர்தல் வாக்குறுதி. இவர்கள் எதிர்க்கட்சியாக இருந்தபோது மறுக்கப்பட்ட இந்த கோரிக்கைகளுக்காக நாங்கள் போராடிய போது இந்த கோரிக்கைகள் நியாயம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அதை நிறைவேற்றி தருகிறோம் என்று சொன்ன வாக்குறுதி அடிப்படையில் தேர்தல் வாக்குறுதி எண் 313 படி காலமுறை ஊதியம் வழங்குவோம், முறையான பென்ஷன் வழங்குவோம் என்று சொல்லியிருந்ததை நம்பி வாக்களித்து அந்த அடிப்படையில் இன்று ஆட்சியில் அமர்ந்திருக்கின்றார்கள். பெருமைப்படுகின்றோம்.
கடந்த 2 ஆண்டு காலமாக இந்த கூட்டமைப்பின் முடிவின்படி ஒன்றியங்களில், மாவட்டங்களில் மறியல் போராட்டம், ஆர்ப்பாட்டங்கள் நடத்தி முடித்து இறுதியாக திருச்சியிலே நடைபெற்ற மாநில மையத்தின் முடிவின்படி திருச்சியில் நடைபெற்ற வாழ்வா சாவா மாநாட்டில் எடுக்கப்பட்ட முடிவின் அடிப்படையில் நாங்கள் இறுதி கட்டமாக சாகும் வரை போராட்டம் என்ற இந்த போராட்டத்தை
ஒவ்வொரு வருடமும் வருடா வருடம் இந்த மாதிரி ஒரு ஆர்ப்பாட்டம் வச்சுக்கிட்டே தான் இருக்கிறோம். நாங்களும் 36 வருஷம் இந்த சத்துணவில் இருந்து இன்னைக்கு ஓய்வு பெற்று வந்து கடந்த 4.5 ஆண்டுகள் ஆகிறது. ஒவ்வொரு மீட்டிங்கிலும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு ஒன்றிய பல்லடத்திலும் எத்தனையோ விதமாக இதெல்லாம் நாங்கள் பேசியிருக்கோம். ஆனால் 150 ரூபா சம்பளத்துக்கு அன்னைக்கு குடும்ப கட்டுப்பாடு கேஸ் போட்டா தான் அந்த 150 ரூபா சம்பளம். நாங்கள் 3 பேர் எங்கள் குடும்பத்தில் 3 பேருமே மடத்துக்குள்ள ஒன்றியத்தில் வேலை பார்த்தோம். நான், என் உடன் பிறந்த சகோதரி, எனது தந்தை. அப்போ 3 பேருக்கும் அந்த 150 ரூபா சம்பளத்தை போட்டா தான், அந்த குடும்ப கட்டுப்பாடு கேஸ் போட்டாதான் அன்னைக்கு அந்த சம்பளம். இப்படியே 10-15 வருடங்கள் ஓட்டிவிட்டோம். கடைசி வரைக்கும் அந்த காலத்தில் பிஎஸ்ங்கிறதே கிடையாது, தையல் ஆப்ரேஷன். ஆனால் படிக்காத பாமர மக்கள் கிராமத்தில், நாங்கள் காரத்தலூர் கிராமத்தில் வேலை பார்த்தேன். படித்தது அதே ஊர், வேலை பார்த்தது அதே ஊர். அந்த கிராமத்தில் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னால் கேட்காத வார்த்தையெல்லாம் நாங்கள் கேட்டோம். இருந்தாலும் அந்த 150 ரூபா சம்பளத்தை வாங்கணுங்கிறதுக்காக அவங்க என்ன திட்டுனாலும் பரவாயில்லைன்னு வலது காதில் வாங்கி இடது காதில் விட்டுட்டு கேஸ் போட்டோம். 3 மாதத்துக்கு ஒரு கேஸ் தான்.
அந்த கேஸ் அதுக்கப்புறம் கேஸே கிடைக்காத ஒரு சூழ்நிலை. அந்த சூழ்நிலையில ஃபர்ஸ்ட் எங்க அப்பாவை போட்டேன். ரெண்டாவது 2 வருடங்களுக்கு நான் செஞ்சுட்டேன். அப்புறம் 2 வருடங்களுக்கு எனது உடன் பிறந்த சகோதரியை போட்டேன். அதுக்கப்புறம் காலங்கள் மாற மாற இந்த கேஸ் இல்லாமல் போய்விட்டது. அதுக்கப்புறம் 225 ரூபா சம்பளம், 250 சம்பளம், இப்படியே நாங்கள் ஒவ்வொரு போராட்டம், நாங்கள் போராடாத வாழ்க்கையே கிடையாது. எத்தனையோ ஆர்ப்பாட்டங்கள், சிகப்பு கருப்பு பட்டு கருப்பு சேலை கட்டி உடுமலை பொள்ளாச்சியில் 1 மணி 2 மணி நேரம் சாலை மறியல் ஒப்பாரி போராட்டம். கடந்த இறந்த கலைஞருக்கு உருவச்சிலை வைத்து அப்போது போராட்டம். அது இல்லாமல் கடந்த கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி திருப்பூர் கலெக்டர் அலுவலகத்தில் கருப்பு கண்ணை கட்டி ஒரு ஆர்ப்பாட்டம். அதில் ஒரு முடிவு தெரியுமான்னு ரொம்ப எதிர்பார்த்தோம். திருப்பி உடுமலை தாலுகா ஆபீஸில் அக்டோபர் 2ஆம் தேதி அன்னைக்கு அனைத்து ஓய்வூதியர் தினம் என்ற ஒரு ஆர்ப்பாட்டம் நாங்கள் பண்ணினோம். அன்னைக்கு கருப்பு பேச்சு குட்டி அன்னைக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் வச்சோம். அதுலயாவது ஒரு முடிவு தெரியுமா அப்படின்னு இப்படியே காலங்கள் வருது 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 போகுது வருது போகுது, புலி வருதுங்கிற கதை மாதிரி ஒவ்வொரு சேனலையா திருப்பி திருப்பி நமக்கு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாரா? ஆனா தேர்தலுக்கு முன்னாடி வாக்குறுதி கொடுத்த நோட்டீஸ் எடுத்துட்டு வர மறந்துட்டேன். நான் பதவிக்கு வந்தால் உடனடியாக முதல்ல சத்துணவு பிளஸ் அங்கன்வாடி ஊழியர்களை அவர்களுடைய கவனத்தை, உங்களை பார்த்தா எங்களுக்கு ஒரு ரொம்ப கஷ்டமா இருக்கு, உங்களுடைய ஊதியத்தை முதல்ல உங்களுடைய என் கோரிக்கைகளை கவனத்தில் எடுத்து நான் உங்களுக்கு முதலிடம் கொடுப்பேன், உங்கள் கோரிக்கைகளை முதலடியா நிறைவேற்றுவேன் என்று சொல்லி பொய்யான ஒரு வாக்குறுதியை கொடுத்து.
3 ஆண்டுகள் கடந்து விட்ட சூழ்நிலையில் அந்த கோரிக்கை குறித்து எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை என்ற காரணத்தால் சாகும் வரை உண்ணாவிரதம் பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி இருக்கின்றோம். கருப்பு பேச்சணிந்து ஒன்றிய அளவிலான கோரிக்கை பேரணி, மாவட்ட அளவில் மறியல், மாவட்ட அளவில் கருப்பு பேச்சணிந்து பேரணி கூட்டமைப்பின் சார்பாக நடத்தப்பட்ட போராட்டம். இதில் பல்லாயிரக்கணக்கான ஊழியர்களும் ஓய்வூதியர்களும் பங்கேற்றிருக்கின்றார்கள். இதனுடைய கடைசியாக உண்ணாவிரதத்தை நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம். கோரிக்கை 1, முறையான பென்ஷன். எங்களை பொறுத்தளவிலே முறையான பென்ஷன் என்பது நாங்கள் சிறப்பு காலமுறை ஊதியம் பெற்று ரிட்டையர்டான எம்ப்ளாயீஸ், எங்களை போன்று சிறப்பு காலமுறை ஊதியத்தில் பணி செய்து ஓய்வு பெற்றுள்ள வருவாய் கிராம உதவியாளருக்கு வழங்கக்கூடிய ரூபாய் 6,750 அகவிலைப்படி, மருத்துவப்படி உள்ளிட்டு மாதம் 9,000 ரூபாய் பெற்று வரக்கூடியதற்கு ஈடாக இணையாக எங்களுக்கும் வழங்கப்பட வேண்டும். இதில் பாரபட்சம் கூடாது என்பதுதான் எங்களது முதன்மையான கோரிக்கை.
ஏனென்று சொன்னால் அவர்கள் அந்த 9,000 ஒட்டுமொத்தமாக 9,000 6,750 அடிப்படையாக கொண்டு பெறக்கூடிய 9,000 என்பது குறைந்தபட்சம் 10 ஆண்டு பணி செய்தவர்களுக்கு பொருந்தும் என்பது இன்றைக்கு நடைமுறையில் இருக்கின்றது. எங்களை பொறுத்தளவிலே நாங்கள் 42 காலம் இந்த திட்டத்தில் உழைத்திருக்கின்றோம் என்ற அந்த உரிமையோடு கேட்கின்றோம்.
பணியாளர்களுக்கு இந்த ஓய்வூதியம் என்பது ஒரு மனிதன் வாழக்கூடிய ஒரு அவன் அன்றாடம் வாழக்கூடிய அவனுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஊதியமானது வெறும் 65 ரூபா 75 பைசா தான் கொடுக்குறாங்க. அது
தொகுதியில் இருக்கிற கிராம விவோ எனக்கு ரொம்ப ஃபுல் சப்போர்ட்டு. மாத ஓய்வூதியத்தை எழுதி பென்ஷன் இவ்வளவுதான் எழுதி ஸ்ட்ராங் ரெக்கமெண்ட் கொடுத்து மேலிடத்துக்கெல்லாம் பரிந்துரை ரெக்கமெண்ட் போட்டு ஆன்லைன் மூலியமா பதிவு பண்ணி வருடத்திற்கு 24,000 தான் இவங்க எலிஜிபிள் அப்படின்னு ஓஹோ ஆகான்னு சந்தோஷப்பட்டோம் கடந்த அக்டோபர்ல. சரி நவம்பர்ல நமக்கு வந்துடும், 2000தோட ஒரு 1000 ரூபாய் சேர்ந்து வந்துடும் அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டோம். கடைசியில என்னென்ன ரிப்போர்ட் வருது, விவோ கூப்பிட்டு மொபைல்ல கான்டாக்ட் பண்ணி சொல்றாரு, அம்மா நீங்க பென்ஷன் வாங்குறீங்களாம்மா, அதனால உங்களை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு. ஆமாங்க சார், நாங்க சிஓ கிட்ட சொன்னோம், சிஎம் கிட்ட சொன்னோம், 20,000 பென்ஷன் வேணும்னு கேட்டோம். ஆனா அவர் வாக்குறுதி கொடுத்தது போல ஒரு சைபர்ஸோட மறந்துட்டாரு. அந்த சைபர் போடுவாரு போடுவாரு நம்மளும் பார்த்து 3 வருஷம் ஓடி போச்சு.
எங்களுடைய கோரிக்கை என்னன்னா, ஒரு அரசு ஊழியராக ஒருத்தன் வந்துட்டானா ஆரம்பத்தில் தொகுப்பு ஊதியம் மதிப்பூதியம் இருப்பாங்க. அடுத்தது அவங்களுடைய ஊதியம் என்னன்னா காலமுறை ஊதியம். அந்த காலமுறை ஊதியம் என்பது எங்களுக்கு கனவுக்கு எட்டாத ஒரு ஊதியமாக இப்போ ஏன்னா 1982 துவங்கப்பட்ட இந்த திட்டமானது இன்னைக்கு 2024, அப்போ 42 வருஷமாக நாங்கள் அந்த காலமுறை ஊதியத்தையே சந்திக்க முடியாத ஒரு அவல நிலை இருக்குது. இதுதான் எங்களுடைய பிரச்சனை. நீங்கள் திட்டத்துக்குள்ளே எதோ செய்யுங்க, அதை நாங்கள் வேண்டான்னு சொல்லலை. இந்த திட்டத்தில் இவ்வளோ பணியாளர்களை எடுத்து அந்த திட்டத்தை சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்கும்போது அந்த பணிபுரிகிற அந்த அவங்களுக்கு ஏன் காலமுறை ஊதியம் வழங்க மறுக்கப்படுவது ஏன்? ஏன்னா தகுதி இல்லையா? ஏன்னா அவங்களை எங்களை வேலைக்கு எடுக்கும்போது கல்வி தகுதியை வந்து 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள், 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள், கல்லூரி படிப்பை இறுதி செய்தவர்கள் தான் தேர்வு செய்யப்பட்டார்கள். அப்போ தகுதியின் அடிப்படையில் இல்லைன்னு சொல்கிறீங்களே, ஏன் காலமுறை ஊதியம் மறுக்கப்படுவது ஏன்?
அம்மா 2 ரூபா பென்ஷன் வாங்குறீங்கம்மா, ஆர்டிஓவை பார்த்தாலும் நீங்க நேரடியா போய் கான்டாக்ட் பண்ணுங்க சார். இந்த 1000 ரூபாய்க்காக எத்தனை தடவைங்க சார் நாங்க இது பண்ண முடியும்? எத்தனையோ நாங்க வேலைகள்லாம் செஞ்சிருப்போம். இத்தனை வருஷமா நாங்க விடாம 84ல இருந்து பிஎல்ஓ ஒர்க்கும் பண்ணியிருக்கிறோம். ஆனாலும் நீங்க ஒரு ஸ்டெப் எடுத்து ஒரு ஏற்பாடு பண்ணக்கூடாதாங்க சார் இந்த 1000 ரூபாய்க்கு? அதே நீங்க ஆர்டிஓ கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்ட்டாங்க. இந்த 1000 ரூபாய்க்காக எத்தனை தடவை கான்டாக்ட் பண்றது? எத்தனை
6750 எதுக்கு கேட்குறோம்னா, இதே தமிழக அரசால் தமிழ்நாட்டில் தமிழக அரசால் வருவாய் கிராம உதவியாளர்கள் அவங்களுக்கு வந்து சிறப்பு காலமுறை ஊதியம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே அடிப்படையில் சத்துணவு அங்கன்வாடி பணியாளர்களுக்கும் அந்த சிறப்பு காலமுறை ஊதியம் வழங்கப்பட்டு வருகிறது. அப்பொழுது அந்த சத்துணவு அங்கன்வாடி பணியாளர்களுக்கு 2000 கொடுப்பது என்பது நியாயமானது அல்ல. அதே சிறப்பு காலமுறை ஊதியத்தில் பணியாற்றுகின்ற அந்த வருவாய் கிராம ஊதியாளர்களுக்கு 6750 அகவிலைப்படியுடன் வழங்கப்படுகிறது. நீங்கள் கேட்டதுக்கு அதுதான் எங்களுடைய கோரிக்கை. வந்து ஒரே ஒரு கண்ணுக்கு வெண்ணையும் ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்பு என்பது இந்த அரசினுடைய போக்குங்கிறத
ஒவ்வொரு பள்ளிக்கூடத்தை நான் எல்லாம் ரிட்டையர் ஆகிற கடந்த 4 வருடங்களுக்கு முன்பெல்லாம் 6 பள்ளிக்கூடம், அதே பிடிஓவை நாங்கள் கேட்டோம், 6 பள்ளிக்கூடம் ரன் பண்ணுறோமேங்க சார், வாரத்தில் 5 நாள் தான் சார் பள்ளிக்கூடம், ஆனால் ஒரு நாள் எச்சாவே கொடுக்குறீங்களேங்க சார். அம்மா நீங்கள் எல்லாம் டேலண்டான ஆளுங்கம்மா, நீங்கள்லாம் பார்க்க முடியும் அப்படின்னு. ஆனால் அப்போ இருந்த பிடிஓவெல்லாம் ஃபுல்லாக எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க.
என்ன வச்சுருக்கோம்னா, இப்போ நாங்கள் பணியில் இருக்கோம். பணியில் இருக்கவங்க இப்போ பதவி உயர்வே பிற துறைகளில் பணியாற்றுகின்ற பணியாளர்களுக்கு பதவி உயர்வு வழங்கப்படுகிறது. சத்துணவு திட்டத்திலே பணியாற்றுகின்ற பணியாளர்களுக்கு அந்த பதவி உயர்வு வழங்கப்படுவதில்லை. அதனால தான் நாங்கள் என்ன சொல்கிறோம், நீங்கள் காலி புதுசாலாம் நீங்கள் போட்டு அரசுக்கு நிதி இழப்பை ஏற்படுத்த வேண்டாம். நாங்கள் போய் ஒவ்வொரு முறையும் சந்திக்கும் போது நிதி இழப்பு ஏற்படுதுங்கிறாங்க. நீங்கள் நிதி இழப்பை சந்திக்க வேண்டாம். எங்கள் சத்துணவு திட்டத்தில் பணியாற்றுகின்ற 10 ஆண்டு முடித்தவர்கள், 15 ஆண்டு முடித்தவங்க, இவங்க எல்லாத்தையும் தகுதியின் அடிப்படையில் நீங்கள் வந்து உடனே உங்கள்கிட்ட கேட்டோம்னா காலிப்பணி இடத்தை நிரப்புன்னு கேட்டால் நாங்கள் தேர்வாணையம் மூலியமாக அதை நிரப்பக்கூடிய பணிகள் தான் இருக்குங்கிறாங்க. தேர்வாணையம் மூலியம் நிரப்பப்படாத பணிகளும் இருக்குது. பதிவுறு எழுத்தர், ஏன் பதிவுறு எழுத்தரில் அந்த எங்கள் சத்துணவு பணி
ஒவ்வொரு ஆண்டும் அந்த காலி பணியிடங்கள் 5 லட்சம் காலி பணியிடங்களுக்கும் நிதி ஒதுக்கீடு பட்ஜெட் போடப்படுகிறது. காலியாக உள்ள காரணத்தால் அது செலவழிக்கப்படாமல் மீண்டும் அரசு கஜானாவுக்கே செல்கின்றது. ஆகவே எங்களுக்கென்று தனியாக நீங்கள் நிதி சுமையை ஏற்க வேண்டிய அவசியம் இல்லை. அதில் எங்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதுதான் எங்களது நியாயமான கோரிக்கை.
காலை சிற்றுண்டியை வந்து இன்றைக்கி அவங்க எப்படி கொண்டுட்டு வந்திருக்காங்கன்னா, மகளிர் சுய உதவி குழு அதில் வந்து 2 முனை. ஒன்று வந்து அந்த ஒருங்கிணைப்பாளர் வந்து பணத்தை வாங்கிக்குவாங்களாம். அந்த ஒருங்கிணைப்பாளர்லேருந்து ஒரு 3 பணியாளர் ஒரு மையத்துக்கு ஒரு 50க்கு குறைவாக உள்ள மாணவர்கள் பயிலுகின்ற அந்த மையங்களில் 3 பணியாளர்கள், அந்த 3 பணியாளர்களும் இந்த 5000 ரூபாயை எடுத்துக்கணும். 100க்கு அதிகமான மாணவர்கள் அந்த பள்ளியில் உணவு உண்ணும் மாணவர்கள் இருக்கின்ற மையங்களில் 7000 கொடுத்து எடுத்துக்கிறாங்க. இது என்ன, எங்களை வந்து நான் ஆரம்பத்தில் இது மாதிரி உருவாக்குனீங்க, இது போல் பணியாளர்களை இன்னமும் தமிழ்நாட்டில் உருவாக்க வேண்டாம். அதனால் நாங்களே முன் வந்து அந்த காலை உணவு திட்டத்தை நடத்துகிறோம். அந்த காலை உணவு திட்டத்தை நடத்தினீங்களே எங்களுக்கு காலமுறை ஊதியம் தரேன்னு நீங்கள் தான் தேர்தல் வாக்குறுதியாக சொன்னீங்க, ஓய்வூதியம் முறையான ஓய்வூதியம் தரேன்னு சொன்னீங்க. அந்த அடிப்படையில் காலை உணவு திட்டத்தை நாங்கள் மனம் வந்து எடுத்து செய்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம்.
ஆனால் இன்ன வரைக்கும் சரி அப்பா தான் செய்யலை மகனாவது செய்வாருன்னு நம்பிக்கையில் இந்த லாக்டவுன்ல கூட இதை விட கொடுமை, ஒவ்வொரு வீடா பிச்சை எடுத்து நம்ம திருப்பூர் மாவட்டத்துல 11 லட்சம் லாக்டவுன்ல நாங்க கொடுத்தோம் வசூல் பண்ணி. எத்தனை ஆயா மகட்டா கடை கடையா வசூல் பண்ணி, அந்த இதெல்லாம் சொல்லவே முடியாது. அவ்வளவு தூரம் நாங்க எடுத்து 11 லட்சம் கொண்டு போய் கொடுத்தோம். சரி, ஏன்னா அப்பவாது ஏதோ நம்மளுடைய பங்கு அதுல இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு போய் கொடுத்தோம். அப்பவாவது செவி சாய்த்தாரா? அப்பவும் செவி சாய்க்கல. ஏன்டா இப்படி பண்றாருன்னு தெரியல. நம்ம என்ன அவருக்கு துரோகம் பண்ணணும்னு எனக்கு சொல்ல தெரியல. நம்மளை பார்த்தாலே அவருக்கு பிடிக்கல போல இருக்கு. இன்னும் நம்ம கூட்டம் எப்படிங்கிறது அவருக்கு தெரியாது. தெரிஞ்சிருந்தா இதுல ஒரு பிட்டு, என்ன பிட்டுன்னா, சத்துணவு அமைப்பாளர்களுக்கு 2 ரூபா பென்ஷனா? கேட்கவே ஆச்சரியமா இருக்கு. நிஜமாவான இன்னுமா அவர் செவிக்கு காதுக்கு கண்ணுக்கு கேட்காம இருந்திருக்கும். எத்தனையோ கோடி மக்களுக்கு சென்னையில இதை விட கொடுமை என்னன்னா, ஒரு 500 ரூபா பொங்கல் கிஃப்ட், அதை கூட இப்ப நிப்பாட்டி வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் பல்லடத்துல இருந்த தோழர்கள்லாம் வந்திருக்கிறாங்க. எத்தனை ஆர்ப்பாட்டம் பண்ணோம், பல்லடத்துல போராட்டம் வச்சோம், திருப்பூர்ல கலெக்டரேட்ல போராட்டம் வச்சோம். அவ்வளவு போராட்டம் வச்சு நம்ம முத்தமிழ்ராஜ் தோழர் அவரெல்லாம் ஸ்டெப் எடுத்து தான் திருப்பி அந்த 500 ரூபா நிவாரண நிதிக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. மறுபடியும் எல்லாம் போராட்டம் பண்ணி தான் அந்த 500 ரூபாய போட்டாங்க. ஏப்பா இந்த பொங்கல் கிஃப்ட் 500 ரூபாய் வச்சுதான் இந்த மெட்ராஸ் மக்களுக்கு நிவாரண நிதி கொடுக்குறாரா? ஏன் நமக்கு என்ன 5000 போட்டாரு? எதுவுமே கிடையாது. ஆனா ஏன் நம்மளை பிடிக்க மாட்டேங்குதுங்கிறது எங்களுக்கு தெரியல. ஆனாலும்.